ஏறி மண்ணாண்டி ஏறி போலாம் மாமா, எந்த பாட்டு நீங்கெல்லாம் உருப்பட்டு போவாங்க, பணத்தெல்லாம் பேட் பண்ண வந்துட்டா ஆடி போறாங்களா? யாருக்கு எனக்கா?
ராணி மகாராணி, இந்த ராஜ்யத்தின் ராணி. 5 மணி ஆச்சு, அடிக்க போறாங்க. 5 அகல ஆணி.
யார் அவன்? எனக்கு ஆணி அடிச்சு போறா?
யார் அது எனக்கு அடிக்க போறாங்க? செவத்துல ஆணி அடிக்கணும், ஆள் ஓணும். நான் செவரு ஓட்டு சும்மா இருக்குது, அதனால ஆணி அடிக்கிறேன்ப்பா.
ஏய், இந்த நாட்டுக்கு மணிமுடி சுட்டி ஆளக்கூடியவள்.
ஏமா மணிமுடி மாலையோட வந்துக்கிறேன் நானு.
ஏதா
மணிமுடி சூடு பெசல ஒரு ஆள் வந்துக்கிறாங்க.
யார் அது?
வெளிநாட்டு ஆளு கிடக்குறமா, ஆளை பார்த்தா பயந்துருவேன்.
வெளிநாட்டுல தான்.
யார் அது?
தோக்கிறாரு பாரு ஆளு.
கச்சிலை ஆள் யார் தெரியுதா?
மாமா உயிரோட வாக்குறீங்க?
என்னதா நிக்கிறேன்.
நலந்தானா? B B B B.
உன் புத்தி காட்டு பத்தியா? நலந்தானான்னு கேட்ட, அதுக்கப்புறம் பிபிபி. ஏய்
இல்லைங்க, பெட்டிக்காருக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் இல்லையா?
அப்படியா?
நலந்தானா தன்ன நானா
நல்லா இருக்கிறியா?
உடலும் உள்ளமும் நலந்தானா.
என்ன
நடந்ததையே மறந்திருப்போம். காலையில 6 மணிக்கு டிப்பன் துண்ணுவோம்.
என்ன சொன்ன? நலந்தானா?
நடந்ததையே மறந்து விடு.
ஏய், இருந்த நலத்தெல்லாம் எழுதி வாங்கினேன். இதுல நான் எங்க நலமா இருக்க முடியும்?
மாமா மாமா
கச்சிலை நலந்தாண்டி நலந்தாண்டி உடலும் உள்ளமும் நலம் தாண்டி. ஏண்டியா அடிச்சா பின்னாடி போவாங்க, நீ என்னடி?
இல்ல இல்ல, நடராஜர் கூட இத போல ஆடுனது கிடையாது.
ஏய்
ஹாய் குட்டி, யார் நீ?
ஏய் ஏ அம்மாடி அம்மா, ஏ அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, நீ மனசுக்குள்ளே போட்டு வைக்கணும் பத்திரமா, மாமா மனச பார்த்து பார்த்து பத்திரமா.
அப்புனே பட்டுக்குஞ்சே.
எப்படியா 4 வருஷமா பாத்துக்கிறேன், அப்படியே இருக்கிற ஆட்டு. அன்னைக்கு எப்படி பரணி கம்பல்ல, அன்னைக்கு எப்படி பார்த்தேன்.
மாமா
யாரு?
ஏய் அடி மாவானா எங்கடி மாமா?
ஐயோ
ஏய்
அக்கா நல்லா இருக்கிறியா அக்கா?
கனவதி, இவனை விடக்கூடாது. உன்னை எப்படியெல்லாம் செய்தவள் விடலாமா இவனை?
ஆமாங்க, எதிர இந்த சர்ச்சில் போய் உங்களுக்கு சிலுவையில வரைஞ்சிருந்தேங்க அவளை. ஏய்
அக்கா அக்கா,
ஏய் என்னடி அக்கா சொக்கா
நான் செய்ததெல்லாம் தப்பு.
எங்க?
எல்லாரும் என்னை மன்னித்து விடுங்க.
ஏய் உனக்கு மன்னிப்பே கிடையாது. ஏய் எங்கடி எழுந்து போனோம்?
கூத்து முடிஞ்ச சேலை எழுந்து வீட்டுக்கு போங்கடியா.
ஏய் எங்க? ஏய்
அடிச்சு காசு.
ஏய் என்னடி இதெல்லாம் கோலம்?
எவ்வளவு நேரம் இப்பதான் காலைல கொஞ்சம் நல்லா இருக்குது.
எங்க நல்லா இருக்குது? ஏய் எங்க நல்லா இருக்குது? எங்கடி நல்லா இருக்குது? ஏய் குடும்பத்தை கெடுத்தியா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் அந்த ஊர்க்காரங்க கிட்ட பேசி இதை கூத்து வைக்க சொல்றேன்.
ஏய்
யார் யாரோ சூத்து மேல அடிக்கிறாங்க, நான்
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அண்ணா அண்ணா சாரி, கொஞ்சம் கொஞ்சம்
யார் யாரோ சூத்து மேல அடிக்கிறாங்க, நான் ஒரு 4 அடி அடிச்சுக்கிறேன்.
என்ன கவர்மெண்ட்டுக்கு டென்டரா விட்டுக்கிறேன்.
அப்படிதான் விட்டுக்கிறேன்.
சரி அடி அடி.
நைட்டுல அடிக்கும் போது தெரியல.
ஏய் ஆம்பளை மாதிரி அடிக்கணும்.
ஏ செவடியா ஆம்பளை தான் போட்டேன் நானு.
குட்டியா ஆம்பளை மாதிரி அடினா.
என்னடியா? நில்லு.
ஏய் ஆம்பளை மாதிரி அடிடா.
ஏய் செவடியா
ஏய் ஆம்பளை மாதிரி அடி.
அடிக்கிற நில்று.
ஏய் ஆம்பளை மாதிரி அடிடா. ஆம்பளை மாதிரி
நீ ஒழுங்கா நில்று.
என்ன அடிச்சுக்கிற? ஒழுங்கா அடிடா. என்ன அடிக்கிற?
டேய், இந்த உலகத்தில் நீ உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் யார் மாமா?
மாமா
யாரு மாமா?
யாருங்க இது?
யார் தெரியுமா?
ஏய், யாரு உனக்கு மாமா?
இரு இரு, நான் ஒரு நாள் உனக்கு பாக்கி இருந்ததா?
ஆமா.
ஏய், இந்த நாட்டில் இருப்பவர்கள்
யாருங்க இது?
இவன் தான் என்னுடைய மகன் கதிரவன். எப்படி இருக்கான் பார்.
இவரா மகனே? சினிமா வா, மம்மு குச்சிடுறா.
எங்கடி நம்ம சாவடி. ஐயோ, தப்பிக்கிறா. எனக்கு விடவே கூடாதுங்க. இப்ப போய் சாவு.
ஏய்,
ஏண்டி, நீ யாரு?
நான் யாரா?
இவள் யார் தெரியுமா?
கருவடு வைக்கிற ஆயா மாதிரி இருக்கிற.
என்னுடைய மருமகள்
யாரு? யார் கருவெடுக்கிறாயா? யார் கரு யார் கருவெடுக்கிற?
ஏய் மரவோனா, என்னடி என் மருமகளை பார்த்து கரோடு விக்கிறேன்னு சொல்றேன்?
கருவடுமே அப்படி பைபாஸ்
ஏய் ஓட்டாம்பரே, என்னடி
கனகவல்லி.
என்னடி ஒண்ணு கவனிங்க.
ஏண்டி உன்னை இப்படியே விடுவேன் நானு? அன்னைக்கு என் பொட்டு பூவு எல்லாத்தையும் புடுங்கினியே, இவ்வளவு விடலாமா சும்மாவே?
விடவே கூடாது.
கைட்டு
இரு இரு இரு.
பாய், நீ என்ன கழுத்துது? ஏய், நீ என்ன கழுத்துது?
கை மருமகளே,
கட்டுறேன் கட்டுறேன். ஏன் நீங்க கழுத்தும் போது சோக பாட்டு பாடுங்க. நானே நானே இருறிய.
ஏய் வாய் திறக்க கூடாது.
ஏய்,
நானும் சோக பாட்டு பாடுறேன். நானும் சோக பாட்டு
விட்டுறாமா.
போட்டதற்கு பூ
ஏய்,
கைட்டு.
பொட்டு விட்ட எங்க பொட்டு?
ஏய், ஒரிஜினல் ஏ டூப்ளிகேட்டா? நானு
எங்க ஒருத்தர் விட்ட? எங்க பொட்டு? அவருங்க
ஐயோ, நானா புடங்குறீங்க பாய்ங்க. வீராஞ்சல் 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 புடங்குற மாதிரி.
எங்கடியா எங்க
எங்கடியா?
ஐயோ ஐயோ ஐயோ, வீராயர். ஐயோ, இரு இரு, அவுக்குறேன் அவுக்குறேன்.
ஆனா இதெல்லாம் உருவிட்டு கடைசியா எங்க வருவாங்க தெரியுமா?
ஜட்டி.
ஐயோ ஐயோ,
என்ன
பாய், எவனோ ஒருத்தன் சட்டி கொடுக்க சொல்றான் போது.
ஏண்டிய
என்னடி துணிது?
ஏய் இரு.
மருமகளே, இத கூட விட்டுடலாம்.
ஐயோ,
அந்த ரோட்ல என் தலையை பூச்சி எப்படிலாம்
No no no,
ஏய், அடி பாவி,
போங்க. Shakalaka baby, shakalaka baby, look at the song அலிக்கா.
என்னது மாமியார் இது?
ஆதர்ச சட்டி வச்சுக்கிறாளே.
ஐயோ, 1 2 3
அடி
Hey, this is a latest fashion.
4.
Daddy mummy வீட்டில் இல்லை, சடை போட யாரும் இல்லை, விளையாட்டு போவா புள்ள பிள்ளாடா.
எங்கடி கால் பண்ணி? எங்கடி கால் பண்ணி?
எங்க
குடிங்க குடிங்க. வாடி, எப்படி வச்ச? எப்படி வச்ச? எப்படி வச்ச? எப்படி வச்ச? முன்னாடி பண்ணுகிற.
ஏய், நான் செஞ்சதெல்லாம் தப்பு.
நான் செஞ்சதெல்லாம் தப்பு.
ஏய், செஞ்சதெல்லாம் தப்பு தப்பு.
தப்பு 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 தப்பா? என்ன
இரு இரு இரு, தப்பா?
செல்லம் கடைசியா இந்த சின்ன மாமியார் தான் நான் ஒரு மகளே.
யார் நீ? யார் நீ சொன்னது? யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
அடி அடுப்பு தொடப்பு கட்டை நிறுத்தடி உன் பாட்டு. காத்து பக்கம் காத்து போது சாக்கடி உன் பேச்சு.
கோவிந்தா
எங்கடி வர உனக்கு ஆத்தா போய் மாதிரியாத்தா? ஏய் அது குடி நாக்கல நாக்கல போடலாம்.
அப்ப நீங்க கோயிந்தா.
ஏய் நாக்கு நீட்டு.
ஐயோ வேணாம்,
ஏய் கல்பரே தேத்தல நாக்கல
மலை மலை ஏறிச்சு, மலை ஏறிச்சு.
கணவதி, இவளை விடாதே, உயிரோடு இருக்க கூடாது.
என்னடி வந்த உடனே மாலையாத்தா? ஏய்
மாமா
ஏய்
மாமாக்குன்னு இப்படி கோமாக்கு போயிடுவேன்.
கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
சொருவுக்கு போட்டோம்.
அவ கண்ணூ ரெண்டும் என்ன மயக்கு தவுத்து ராசு பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
ஏய் உயிரோட வாழக்கூடாது, சாப்பிடு.
என்ன மாதிரி அக்கா தங்கச்சிங்களுக்கு, சித்தா தாளுக்கு, பெரிய தாளுக்கு, பொம்பளைங்களுக்குலாம் துரோகம் பண்ணா இந்த ஊர்ல போய் முக்காசி பேர் குத்திடுவாங்க. அதுக்கப்புறம்
ஏய் சாப்பிடு, உயிரோட இருக்கக்கூடாது. என்னடி குத்தத்துக்கு முன்னாடியே கத்துற, பத்தினி வேசனம் போடுற.
குத்தலையா?
ஏய் உயிரோடவே இருக்க கூடாது, சாப்பிடு.
இல்லடா, அவன் எங்க குத்திட்டு போய்க்கிறான்? நானே குத்திக்கிறேன். எல்லோரும் இந்த பாவினை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
சாப்பிடல நைட்டு.
ஏண்டி அது நல்லா சிவாஜி செத்துட்டாரு, செத்துட்டாருடி.
ஏய் என் மருமக அப்படித்தான், அவளுக்கு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகும்.
ஆமா, இது மேன்ட்லு, இது சின்ன மேன்ட்லு.
ஆமா நீதான் பைத்தியத்தில பைத்தியம், காரிக்கார பைத்தியண்டி நீ.
யாரு? ஏய் நீ பைத்தியம்டி, அமாவாசை பைத்தியம்.
எல்லோரும் இந்த பாவினை மன்னித்துக். காலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஆனது.
ஏய் என்ன
இல்ல இல்ல, அந்த இது எதிர்க்க இருக்கிறதுனால அப்படி பூச்சி மணி காட்டு.
பரிசுத்த தேவலே
அதனால
கிறிஸ்துமஸ் மாசம்ன்றதுனால அம்மா அந்த மாதிரி போயிட்டாங்க.
டிசம்பர் மாசம் இன்னாடி குத்திட்டாங்கடி. இப்ப கூட உட்காந்து கூத்து பார்த்துன்னு இருப்பீங்க. கைவாத இட்லி குண்டா முடிஞ்சுங்களா? ஏன் இது வீட்டுக்கு வாங்கலாட்டியா?
உன்னை தொடப்பு கட்டையால அடிக்க போறாங்க உன்னை.
ஐயா ஐயா ஐயா, குத்தந்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் குத்தந்துக்கு அப்புறம் கூட உட்காந்து கூத்து பார்த்துங்கிறாளுங்க.
அடியா ஆபியா
காலைல போய் அவ சாணி தெளிக்கிற அவ்வளவு போங்கடியா.
ஏண்டி கோசல இருந்து ரெண்டு பேரும் தூமிங்க வலிச்சுன்னு போயேன்.
ஐயோ என்னத்துக்கு?
ராத்திரில இருந்து சும்மா அடி அம்மா.
எல்லாரும் இந்த பாவினை மன்னித்துக் கொள்ளுங்கள். நாடகத்திலே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். என்னை போன்று அடுத்தவருக்கு துரோகம் செய்யாதீர்கள். அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்படாதீங்க.
டேய் உனக்கு பாரு,
செத்துட்டு இல்ல மாலை போடணும்.
செத்துட்டாங்க மாலை.
செத்துட்டதுக்கு மாலையா? அதே போன்று இதே தாய் கிராமத்தில் இன்னும் பெருமாள் பஜனை குழுவை சார்ந்தவர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து குழந்தை பேர் இல்லாதவர்கள் அனைவருமே அந்த எம்பெருமான் உடைய புத்தந்துக்கு அம்பர்பா பெருமாளுடைய பக்தர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து குழந்தை பேர் இல்லாதவர்கள் அனைவருமே வருடந்தோறும் அந்த 7 மலையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய எம்பெருமானை கோரி துதி செய்தீர்களானால் நடைபாதையாக அவருக்கு சென்று நேர்த்தி கடன் என்று சொல்லக்கூடிய நேர்த்தி கடனை செய்து வந்தால் குழந்தை பேர் அனைவருக்குமே தங்கும்.
வச்சிரு போற.
அதனால எல்லோருமே இந்த ஊர் பெருமாள் பக்தர்கள் அனைவருடைய சார்பாக குத்தனதுக்கு அப்புறம் தான் 50 ரூபாய் 50 ரூபாய் வச்சிருப்பாய். எல்லாரும் பெருமை,
அப்ப ராத்திரி குத்தி
எல்லாரும் பெருமலை சேர்ந்து போரி.
ஏண்டியா உன்ன மாதிரி பேசிங்க இருப்ப.
ஐயோ குத்திட்ட பிறகு கூட கொஞ்ச நேரம் ஆகட்டும். எல்லாரும் போறது தான் போறீங்க. கூத்து நல்லா இருந்தா ஒரு கைத்தட்டல் குத்துருப்பாங்களாண்டி பாய்ங்க. ஆனா அடுத்த வாட்டி கூத்துக்கு வர சொல்ல பொம்பளைங்களை குண்டு வச்சு சாவிச்சு.
கனகவல்லி, நம்முடைய மகன் கதிரவனுக்கும்
என்னங்க
போதே அப்படியே கட் பண்ணிட்டா.
இதோ இருக்கும் பெண்ணுக்கு திருமணம் செய்து நம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும்.
நம்ம இது எடுங்க.
அப்படியே ஆகட்டுங்க.
இத்துடன் லைவை முடித்துக் கொள்கிறேன்.
வாழ்க்கையை சந்தோஷம் நடத்த வேண்டும். நாங்கள் சென்று வருகிறோம்.
மருமகளே சந்தோஷமா நம்ம போயிட்டு வரேன்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இன்று இரவு இந்த புனிதமான மேடையில நடைபெற்ற காவியமோ மாணவி கொடுத்த சாபம், மாணவி கொடுத்த சாபம் என்கின்ற காட்சி இந்த காட்சியுடன் நிறைவடைகிறது. நீங்களும் சென்று வாருங்கள், நாங்களும் சென்று வருகிறோம்.